பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, நமக்கு நன்றாய் தெரிந்த ஒரு வசனம் நாம் வாசிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போம், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இந்த உலகத்திலே துக்கம் என்பது நம்மையும் அந்த துக்கத்தை பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் எழும்பும் பொழுது நம்முடைய சிந்தை எப்படி இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு எனக்கு சந்தோஷமான நாளா இருக்குமா என்று சொல்லி நாம் யோசிப்பதை விட, இன்னைக்கு எனக்கு துக்கமான நாளா இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும், இன்னைக்கு என்னுடைய நான் வருத்தப்படுகிற காரியங்கள் எதுவும் நடக்காம இருந்தால் நல்லா இருக்கும் என்று சொல்லி ஒரு விதமான பயத்தோடையே நாம ஒவ்வொரு நாளையும் நாம் ஆரம்பிக்கிறோம். ஏன் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை நாம் அடியெடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் நமக்கு ஏதாவது ஒரு துக்கம் நடந்து விடுமோ என்று சொல்லி நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இன்றைய காலையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போம், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமத்திலே அநேகருடைய துக்கங்களை ஆண்டவராகிய தேவன் மாற்றி இருக்கிறதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, உதாரணமாக நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அன்பானவர்களே, ராகேல் என்கிறதான ஒரு பெண் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் 35ஆம் அதிகாரத்தில் அந்த சம்பவத்தை வாசிக்க முடியும். அந்த பிள்ளை பிறக்கும் பொழுது அவள் அந்த கர்ப்பத்தில், அந்த பிரசவத்திலே கொடிய வேதனை உண்டாகி அந்த ராகேல் என்கிற பெண் மரிக்கிற சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது அன்பானவர்கள், அந்த பிள்ளைக்கு அவள் பெயர் வைக்கிறாள், பெனோனி என்று சொல்லி பெயர் வைத்துவிட்டு மரித்து போகிறாள். அந்த பெனோனி என்று சொன்னால் அர்த்தம் என்ன? ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது. அந்த பெனோனி என்றதான பெயருக்கு அர்த்தம் சன் ஆஃப் my sorrow, என் துக்கத்தின் மகன் என்று சொல்லி அந்த மகனுக்கு அவள் பெயர் வைக்கிறாள். அன்பானவர்கள், ஏன் என்று சொன்னால், எனக்கு இவன் துக்கத்தை கொடுக்கிறவனாயிருந்தான், என்னுடைய வாழ்க்கையிலே இவன் எனக்கு ஒரு பெரிய ஒரு துக்கத்தை உண்டாக்குகிறவனாய் இருந்தான் என்று சொல்லி அந்த மகனுக்கு பெனோனி என்று சொல்லி பெயர் வைக்கிறார். அன்பானவர்களே, ஆனால் அவனுடைய தகப்பன் அதை என்ன செய்கிறான்னு சொன்னால் பென்யமீன் என்று சொல்லி மாற்றுகிறான். இல்லை இல்லை, இவன் பெனோனி கிடையாது, இவன் துக்கத்தின் மகன் கிடையாது, இவன் பென்யமீன். பென்யமீன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? Son of right hand, வலது கரத்தின் மகன் என்று சொல்லி அர்த்தம். அன்பானவர்களே, அப்போ தன்னுடைய மகன் என்ன செய்கிறான்? இவன் துக்கத்தின் மகனா இருக்க போவதில்லை, இவன் வலதுகரத்தின் மகனா இருக்க போகிறான். வலதுகரத்தின் மகன் என்று சொன்னால் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும் என்று சொன்னால் அவர் பிதாவின் வலது பாரசத்திலே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போ வலதுகரத்தின் மகன் என்று சொல்லி தன்னுடைய மகனுக்கு தகப்பன் பெயர் வைக்கிறான். அன்பானவர்களே, தாயாலே துக்கத்தின் மகன் என்று சொல்லி அழைக்கப்பட்டதான அன்பானவர்களே, பென்யமீனை பின்னாட்களிலே கர்த்தர் அழைக்கிறார். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே பென்யமீனை குறித்து அவன் கர்த்தருக்கு பிரியமானவன் என்று சொல்லி பென்யமீன் கோத்திரத்தை குறித்து மோசே வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை துக்கத்தின் நாட்கள் இருக்கிறதோ, துக்கத்தின் வழியாய் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களை எல்லோருமே ஒரு துக்கத்தின் மகன் என்று சொல்லி சொல்லுகிறார்களோ, சிலர் சொல்லுவாங்க, இந்த மனுஷன் வந்துட்டான், இனி போன காரியம் உருப்பட்ட மாதிரி தான், இனி போற காரியம் நடந்த மாதிரி தான் என்று சொல்லி சொல்லுவார்கள் நம்மை பார்த்த உடனே. அன்பானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை உங்களை இந்த உலகம் துக்கத்தின் அடையாளமாக பார்க்கிறதோ, துக்கத்தின் மகனாய் உங்களை பார்க்கிறதோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், துக்க நாட்கள் முடிந்து போகும். பென்யமீனின் வாழ்க்கையிலே துக்கத்தை மாற்றின கர்த்தர், துக்க நாட்களை மாற்றி போட்ட கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் காணப்படுகிற எல்லா துக்கங்களையும் மாற்றி போட்டு உங்களை அவருக்கு பிரியமான ஒரு மனுஷனாக, பிரியமான ஒரு மனுஷியாய் கர்த்தர் மாற்றுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எதிலெல்லாம் ஆண்டவர் துக்கத்தோடு இருக்கிறார்களோ, கவலையோடு இருக்கிறார்களோ, அவருடைய துக்க நாட்கள் இயேசுவின் நாமத்தினால முடிந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், இந்த நாள் முழுவதுமா உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.